சிகரெட் பிடிக்கிற பழக்கம் உள்ளவங்க தயவு செய்து அதை விட்டுருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் மனைவி கிட்ட நெருங்கிறதுக்கு முன்னாடியாவது அந்த சிகரெட்டோடைய அந்த வாசனை இல்லாமல் மனைவியை நெருங்குங்க. அவங்க என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கையை ஆக்காமல் ஒரு சந்தோஷமான ஒரு முத்தத்தை, சந்தோஷமான ஒரு தாம்பத்தியத்தை அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னு சொன்னால் பல பெண்கள் வந்து நமக்கு ஃபோன் பண்ணும்போது சொல்கிறாங்க, நம்ம இந்த துறையில் இருக்கிறதுனால பாய் அவர் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டுறாரு, அந்த மாதிரி தான் வராரு சொல்லி. தாம்பத்தியம்ங்கிறது எப்படி நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராகிறீங்களோ, ஒரு மீட்டிங்க்கு தயாராகிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு தயாராகிறீங்க, அந்த மாதிரி தாம்பத்தியத்துக்காக நீங்கள் தயாராகணும். அதுக்காக குறிப்பாக அந்த வாசனை இல்லாத நிலைமையில் உங்கள் மனைவியை அணுகக்கூடிய ஒரு முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது வரைக்கும் கிடைச்சதை விட அது இந்த வார்த்தையும் சொல்லுங்கள், உனக்காக தான் நான் இந்த பழக்கத்தை வந்து இந்த மாதிரி விட்டேன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் உனக்காக தான் இப்போ தவிர்த்துக்கிட்டேன், அதாவது வேறு வாசனை திரவியங்கள் ஏதாச்சும் மவுத் ஃப்ரெஷ்னர் ஏதாச்சும் பயன்படுத்தி அந்த மாதிரி மனைவிக்கிட்ட ஒரு சந்தோஷமான தாம்பத்தியத்துக்காகவும் ஒரு சந்தோஷமான இல்லற வாழ்க்கைக்காகவும் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நல்ல பயனளிக்கும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.